பிரியமானவர்களே, உங்களை யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவர் இயேசு நம்மோடு கூட பேசும்படியாய் விரும்புகிற காரியம் யாத்திராகமம் 33:14 அருமையாக கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார். என் சமூகம் உங்களுக்கு முன்பதாக செல்லும் என்று சொல்லி கர்த்தர் பேசுகிறார். ஆமென். மோசே என்கிற மனிதரை கர்த்தர் அழைத்திருக்கிறார். இதே அதிகாரத்தில் 11வது வசனத்தில் ஒரு சிநேகிதனோடு பேசுவது போல ஆண்டவர் பேசுகிறதை வேதம் காண்பித்துக் கொடுக்கிறது. கர்த்தர் தெளிவாக பேசுகிறார். ஆனாலும் கூட மோசே என்பவர் உங்களைப் போல, என்னை போல, நம்மை போல மனிதராக இருந்தபடினால அவ்வப்போது சந்தேகம் அவருடைய வாழ்க்கையில எழும்புகிறத பார்க்க முடிகிறது. ஆண்டவர் கைவிட்டு விடுவாரோ, இது நடக்காமல் போய்விடுமோ, என்னுடைய வாழ்க்கையில நான் ஜனங்களை நேர்த்தியாக நடத்த முடியாமல் போய்விடுவேனோ என்று சொல்லி அச்சம் அவ்வப்போது மோசேனுடைய வாழ்க்கையை கவ்வி பிடிக்கிறத பார்க்க முடிகிறது. யாத்திராகமம் 33:12-13 அதை பார்க்க முடிகிறது. சொன்னதுண்டே, கிருபை கிடைக்கும் என்று சொன்னதுண்டே என்று சொல்லி பேசுகிறார். ஒன்றை நீங்களும் நானும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆதியாகமம் 28:15 எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது, சொன்னதை செய்யும் அளவும் அவர் உங்களை என்னையும் கைவிடுவதே இல்லை. ஹல்லேலூயா. மனம் மாறுவதற்கு மனிதன் அல்ல அவர். சொன்னதை கட்டாயம் செய்வார். அவர் வாக்குத்தத்தங்களின் தேவன். ஆனால் மனிதர்களாகி நீங்களும் நானும் தான் அநேக நேரம் நம்முடைய எண்ணங்கள், சிந்தனைகள் வித்தியாசமாக இருக்கிறபடினால ஆண்டவர் இயேசுவோடு நம்ம இணைத்துக் கொள்வதற்கு பதிலாக உலகத்தையும் உலகத்தின் காரியங்களை அநேக நேரம் பார்க்கிறபடினால தான் நீங்களும் நானும் தோல்வியை சந்திக்கிறோம். பயம் நம்மை கவ்விக்கொள்ளுகிறது. ஆண்டவர் நடத்துவாரா என்கிற சந்தேகம் நமக்குள் வந்து விடுகிறது. காரணம், உலகத்தோடு நீங்களும் நானும் வாழுகிறோம். ஆண்டவருடைய சீடர் கடலில் நடந்து வருகிறார். ஆண்டவர் இயேசுவை பார்த்த உடனே கடலில் நடந்து வருகிறார். நடந்து வா என்று சொல்லி சொல்கிறார். ஆண்டவர் இயேசுவை பார்த்து கொண்டே நடந்து வந்து கொண்டிருந்தார். திடீரென்று சீறுகிற காற்றையும் கடலையும் கொந்தளிக்கிற அலைகளையும் பார்த்த மாத்திரத்தில் அமிழ்ந்து போகிறத பார்க்க முடிகிறது. ஆண்டவர் இயேசு கை கொடுத்து அந்த சீடனை தூக்கி எடுக்கிறத பார்க்க முடிகிறது. பயப்படாதிருங்கள், அவர் சமூகம் உங்களுக்கு முன்பதாக செல்லும். ஒரு வாக்குத்தத்தத்தை நமக்கு கொடுத்திருந்தார், ஆனால் அதை கட்டாயம் அவர் நிறைவேற்றுவார். நீங்களும் நானும் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். ஆண்டவரே, உம்முடைய கிருபையினால் என்ன நிரப்புங்க. பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும் பொழுது 2 தீமோத்தேயு 2:1 வேதம் அருமையாக சொல்கிறதே, ஆண்டவர் இயேசுவில் உள்ள கிருபையில பலப்பட நீங்களும் நானும் அழைக்கப்படுகிறோம். ஆண்டவர் இயேசுவின் மீது உள்ள கிருபையில பலப்படுவதற்கு நீங்களும் நானும் அழைக்கப்படுகிறோம். அந்த ஒரு வசனத்தை மாத்திரம் ஆண்டவர் நமக்கு காண்பித்துக் கொடுப்பாராக. 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 1வது வசனம், ஆதலால் என் குமாரனே, நீ கிறிஸ்து இயேசுவில் கிருபையில பலப்படு. அவருடைய கிருபையில பலப்படுவோம். அவருடைய சமூகம் நமக்கு முன்பதாக சென்று அற்புதங்களை செய்கிறது நம்முடைய கண்கள் காணும். கண்களை மூடுவோமா? ஜெபிப்போம். ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மனமகிழ்ச்சியின் வேளையில் நம்முடைய சமூகத்தில் சகோதர சகோதரிகளாக, குடும்பத்தின் பிள்ளைகளாக, சபையாக கூடி வர கர்த்தர் உதவி செய்கிறீர். நன்றி செலுத்துகிறோம்.
ஆண்டவரே, உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பதாக செல்லும் என்பதை மீண்டும் உறுதிப்படுத்தி வேதத்தின் மூலமாக எங்களோடு கூட பேச இருக்கிறேன். நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளுக்கான நிறைவான ஆசீர்வாதத்தை தாங்க. உம்முடைய சமூகம் எப்பொழுது எங்களுக்கு முன்பதாக செல்லக்கூடிய கிருபைகளை நாங்கள் பெற்று அனுபவிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. செய்கிறபடினால் நன்றி. இயேசப்பாவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.